செம்ம மத மாற்றம் செய்ய வந்த மிஷனரிகள், சாமுராய் போல் குதித்த இந்து முன்னணி, வேற லெவல் அதிரடி. தமிழகத்தில் இந்து மத எதிர்ப்பும் இந்து மதத்தை புறக்கணிக்கும் வகையிலான நடவடிக்கைகளும் இந்து சமயத்தை சார்ந்தவர்களை மதமாற்றத்திற்கு கட்டாயப்படுத்தும் செயல்களும் நடந்து கொண்டு வருவதை செய்திகளில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக திமுக மத்தியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து இந்து சமய விரோத பேச்சுக்களை முன்வைக்க தவறியதே இல்லை. மேலும் முதல்வரின் மகனான udhayanithi ஸ்டாலின் முன்வைத்த இந்து விரோத பேச்சுக்கள் மற்றும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா இந்து மத கடவுள்களை விமர்சிக்கும் வகையிலும் இந்து மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தும் வகையிலான பேச்சுக்களை முன்வைத்துள்ளனர். இதற்கு தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதிலிருந்தும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் திமுக அரசு தான் நினைத்ததையே செயல்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதாவது சிறுபான்மையினரின் ஓட்டுகளை கவர வேண்டும் எனவும் சிறுபான்மையினரை தங்கள் வாக்கு வங்கியாக வைத்திருக்க வேண்டும் எனவும் பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. அதன்படி முதல்வர் mkstalin இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவ சமயத்தில் விழா காலங்களில் அவர்களுக்கு வாழ்த்து கூறுவதை இதுவரை அவர் மறந்ததே இல்லை. ஆனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கோலாகலமாக கொண்டாடப்படும் தீபாவளி பண்டிகைக்கு தமிழக முதல்வர் mkstalin இதுவரை வாழ்த்து கூறியதே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் கூட பிரம்மாண்டமாகவும் கொண்டாட்டங்களுடன் நடத்தப்படும் தீபாவளிக்கு தமிழகத்தில் தமிழக முதல்வர் தமிழக மக்களுக்கு வாழ்த்து கூறாதது பெரும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி சமீபத்தில் பேசிய மன்னார்குடி ஜிஆர், தமிழகத்தில் சமத்துவம் மற்றும் சமூக நீதி செயல்படுவதாக கூறுகின்ற திமுக இந்து கோவில்களுக்கு மட்டும் இந்து சமய அறநிலையத்துறை என்ற கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது. ஆனால் கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாமிய சமூகத்தினருக்கு இது போன்ற கட்டுப்பாடுகளே இல்லை. சமத்துவம் என்றால் அனைத்து சமயத்தினருக்கும் பொதுவான கட்டுப்பாடு இருக்க வேண்டும். இல்லையென்றால் எந்த சமயத்தினருக்கும் எந்த ஒரு கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. ஆகவே திமுக அரசுக்கு தைரியம் இருந்தால் மசூதி மற்றும் தேவாலயத்திற்கு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். இல்லையென்றால் இந்து கோவில்களுக்கு உள்ள கட்டுப்பாடுகளை விலக்க வேண்டும் என கடுமையாக திமுக அரசையும் முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் விமர்சித்திருந்தார். அது மட்டுமின்றி பெரும்பாலான கிராமப்புறங்களில் இந்து சமயத்தில் உள்ள மக்களின் குடும்ப சூழ்நிலையை பயன்படுத்தி அவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றும் நடவடிக்கைகளே அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. இது குறித்து பிரபல நடிகை ஒருவரே ஒரு முறை தனது பேட்டியில் கூறியிருக்கிறார். அதாவது, சினிமாவில் நான் பிரபலமாவதற்கு முன்பு என் குடும்ப சூழ்நிலை காரணமாக கிறிஸ்தவ சமயத்திற்கு மாறினேன். ஏனென்றால் கிறிஸ்தவத்திற்கு மாறினால் மட்டுமே என் பிள்ளைகளுக்கு இலவச படிப்பு கிடைக்கும் என்று கூறினார்கள். இதன் காரணமாக நான் அந்த சமயத்திற்கு மாறினேன் என்று ஒரு பிரபலம் கூறியிருந்தார். இந்த நிலையில் இதுபோன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து செயல்பட விடக்கூடாது என்பதற்காக இந்து முன்னணியினர் அனுமதியின்றி நடக்கும் ஜபக்கூட்டங்களை நிறுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி சமீபத்தில் நெல்லை புறநகர் பாப்பாக்குடி ஒன்றியத்தில் அனுமதி இல்லாமல் நடைபெற்ற ஜபக்கூட்டத்தை அப்பகுதி இந்து முன்னணி பொறுப்பாளர் தடுத்து நிறுத்தியுள்ளார். இது குறித்த வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது அந்த ஜபக்கூட்டத்தை நடத்துபவர்களிடம் இனிமேல் இந்த இடத்தில் இது போன்ற ஜபக்கூட்டங்கள் நடக்கக்கூடாது, அதையும் மீறி நடந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.